siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்து அருண் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காரு. அங்கே அந்த அம்மாவை நான் தான் காப்பாற்றினேன். அவங்களுக்கு பிரச்சனைன்னு வரும்போது அந்த ஆளுங்களை வெளுத்து வாங்கி காப்பாற்றினது நான். ஆனால் நல்ல பேர் வாங்கி தன்னுடைய வேலையில் பெரிய பொறுப்பு வாங்கிக்கிட்டது அந்த அருணா. அது மட்டுமா, தான் தான் அந்த அம்மாவை காப்பாற்றி பெரிய விஷயம் செஞ்ச மாதிரி எல்லார் முன்னாடியும் மீடியாவெல்லாம் கூப்பிட்டு இவன் இப்படியெல்லாம் பேசியிருக்கானே அப்படின்னு அருண் மேலே முத்துவுக்கு கோபம் வருது. இந்த செல்வம் மூலமாக தெரிஞ்ச உண்மையை பார்த்துட்டு முத்துவும் இந்த அருணுக்கு கண்டிப்பாக பெரிய ஒரு பொறுப்பும் கிடைக்கக்கூடாது, மீடியா முன்னாடி அருண் சொன்னது எல்லாமே பொய் தான் அப்படின்ற உண்மையை எல்லாருக்கும் தெரிய வைக்கணும் அப்படின்னு செல்வத்துக்கிட்ட சொல்ல உடனே செல்வமும் ஆமாப்பா முத்து, இந்த அருண் பேசுனதெல்லாம் பார்த்துட்டு பரவாயில்ல, இந்த முத்து மாதிரியே அருணும் ரொம்ப நல்லவனாக இருக்கான், மற்றவங்களுக்கு உதவி செய்கிறானேன்னு நினச்சேன். ஆனால் நீ தான் அந்த அம்மாவை காப்பாத்துனியா? அவங்களுக்கு செயினெல்லாம் அந்த ஆள்கிட்ட இருந்து வாங்கி கொடுத்தது நீதானா? அப்போ எதுவுமே செய்யாமல் உன் பின்னாடி வந்து நல்ல பேரை மட்டும் இந்த அருண் வாங்கிக்கணும்னு தான் வேலைக்காக எவ்வளோ பெரிய பொய்யெல்லாம் சொல்லியிருக்கான் பாருப்பா. ஆனால் நீயும் தான் அங்கே கூட உதவி செஞ்சுன்றதை சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, என்னவோ தனியாக இருந்து அந்த அம்மாவை காப்பாத்துற மாதிரி பேசியிருக்கானே இந்த அருண். நீ சொல்கிற மாதிரி அருண் தனக்கு வேலை கிடைக்கணும்னா என்ன வேணா பொய் சொல்லுவான் போலயே. முத்து, நீ அருண் மேலே கோவமாக இருக்கிற அப்படின்னு ஒன்றை தான் நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இந்த அருண் சொல்லப்போனால் நல்லவனே இல்லை, நான் இன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டேன்னு செல்வம் சொல்கிறாரு. உடனே முத்துவும் அந்த அருண் எப்படிப்பட்டவன்னு மீனா சீதான்னு எல்லாருக்கும் நான் புரிய வைக்கிறேன். என்னவோ அவனுக்கு பெரிய பொறுப்பு கிடச்சிச்சின்னு சந்தோஷத்தில் பொய் சொல்லி ஏமாத்தி தானே இந்த வேலையை வாங்குறான். அது மட்டும் இல்லாமல் என்னவோ அவன் மட்டும்தான் அந்த அம்மாவுக்கு உதவி செஞ்ச மாதிரியும் அவங்கள காப்பாற்றின மாதிரியும் பேசியிருக்கானே, கூட இருந்தது நானுன்னு எல்லாருக்கும் தெரிய வேண்டாமா? என்னை மீறியா அவன் உதவி செஞ்சான்? இல்லைல்ல, இவனுக்கு கிடைச்ச இந்த பெரிய பொறுப்பும் இல்லாமல் இவன் சொன்னது பொய்ன்னு எல்லாருக்கும் நிரூபிக்க என்னால் முடியும். நான் என்ன செய்ய போறேன்னு பார்த்துக்கிட்டே இரு செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு முத்து. மீடியாவில் உள்ளவங்க இங்கே அருண் தான் இப்படிப்பட்ட ஒரு நல்ல வேலையை செஞ்சு அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சுருக்காரு, அந்த அம்மாவை காப்பாற்றி சரியான ஒரு வேலையை செஞ்சுருக்காருன்னு சொல்லி அங்கே மீடியாவில் ரொம்ப புகழ்ந்து அருணை பாராட்டி பேசினதால எல்லாரும் அருணை நல்ல விதமாக பார்க்குறாங்க. சீதாவும் அதை உடனே சந்திரா கிட்ட காமிக்கிறாங்க. பாருங்கம்மா, இங்கே அருண் எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்காரு, அவர் நல்லது தான் செய்கிறாரு. இங்கே முத்து மாமாவும் மீனா அக்காவும் தான் வேணும்னே அவர் மேலே உள்ள கோவத்தில் அவருக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அருண் நல்லவருன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்ல, நான் தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்ய, முத்து மாப்பிள்ளை மனசு மாறினாதான் உன் கல்யாணம் நடக்கும், இல்லைனா நான் இதை பற்றி பேச விரும்பவே இல்லை, நீ அமைதியாக உன் வேலைக்கு போ அப்படின்னு சொல்லிடுறாங்க சந்திரா. இங்கே முத்து செல்வத்துக்கிட்ட சொல்கிறாங்க, நேற்று ஒரு அம்மாவை நான் காப்பாற்றினல, அவங்க வீட்டுக்கு போய் நான் தான் அவங்களுக்கு உதவி செஞ்சேன்னு சொல்லி அவங்க மூலமாகவே நான் வந்து ஒரு வீடியோ மாதிரி எடுத்து எல்லாருக்கும் தெரியப்படுத்த போகிறேன். அப்போ தானே அந்த அருண் மேலே தப்பு இருக்குது, அருண் சொன்னது எல்லாமே பொய்ன்னு தெரிய வரும், அவனுக்கு கொடுத்த அந்த பெரிய பொறுப்பையும் அவன்கிட்ட இருந்தே வாங்கிடுவாங்க.
இப்படி ஒரு வேலை செய்யும் போதே இவனை கையில் பிடிக்க முடியல. பெரிய பொறுப்பெல்லாம் கிடைச்சா அப்புறம் தான் வேலைக்காக அவன் என்ன வேணாலும் செய்வான், அடுத்தவங்களை அவமானப்படுத்தணும்னு நினைப்பான். இந்த வேலை இருக்க போய் தான் சீதாவும் வந்து அருணை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறான். ரொம்ப நல்லவன் நினச்சிட்டு இருக்கான்ல, அவனுக்கு பொய் சொல்ல மட்டும்தான் தெரியும்னு நான் எல்லாருக்கும் நிரூபிக்கணும்னா இதை தவிர எனக்கு வேற வழி இல்லை. உதவி செஞ்சது நான், நல்ல பேர் எடுக்குது அந்த அருணா அப்படின்னு சொல்லிட்டு செல்வத்தை கூட்டிகிட்டு போக அந்த அம்மாவை நேற்று காப்பாற்றின இடத்துக்கு முத்துவும் செல்வமும் போகிறாங்க. அங்கே அந்த அம்மாவும் முத்துவை பார்த்த உடனே, முத்து தம்பி நீங்களா அப்படின்னு சொல்ல, என்னம்மா மறுபடியும் அந்த ஆளுங்க யாரும் வரலல்ல, உங்களுக்கு எந்த வேற பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைப்பா தம்பி, நீ இருக்கும்போது எனக்கு எந்த கவலையும் இல்லை. அதான் உன் ஃபோன் நம்பரெல்லாம் கொடுத்துட்டு போயிருக்கல்ல, வேற யாராலையும் பிரச்சனை வந்தால் கூட நான் உனக்கு ஃபோன் பண்ணிடுவேனேன்னு சொல்லும்போது, நேற்று மட்டும் நீ வரலன்னா எனக்கு என்ன வேணாலும் ஆயிருக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லி கண் கலங்கி பேசுகிறாங்க. உடனே செல்வம் சொல்கிறாரு, இந்த முத்துத்தனமாக அவங்கள நேற்று காப்பாத்தனா அப்படின்னு கேட்க, ஆமாப்பா முத்து தம்பி வந்து அந்த ஆளுக்கிட்ட இருந்த என் செயினையும் வாங்கி கொடுத்து என்னையும் காப்பாற்றி பெரிய உதவி செஞ்சது முத்து தம்பி. ஆனால் பின்னாடி ஒரு போலீஸ் ஒருத்தர் வந்தார், அவர் அங்கே பிரச்சனை செஞ்ச ஆளை மட்டும் வெளுத்து வாங்கி கூப்பிட்டு போயிட்டாரு. ஆனால் முத்து தம்பி வரலன்னா பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே செல்வம் தான்கிட்ட இருந்த அந்த வீடியோ ஆதாரத்தை காமிச்சு அந்த அம்மா கிட்ட சொல்கிறாங்க, உங்களை காப்பாற்றினது இந்த ஆள் தானு, இவருக்கு வேற பெரிய பொறுப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க, ஆனால் உங்களுக்கு உதவி செஞ்சது முத்துதான்னு நீங்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த வேண்டாமாமா அப்படின்னு சொல்ல, எங்கே வேணாலும் நான் முத்து தம்பி செஞ்ச உதவியை நான் தான் சொல்வேனே அப்படின்னு சொல்லும்போது முத்து வந்து, நான் தான் உதவி செஞ்சேன்னு நீங்கள் எனக்காக பேசணும், அந்த வீடியோவும் எல்லாருக்கும் தெரிய வரணும், அதுக்கப்புறமா இந்த அருணுக்கு நான் பெருசாக பதில் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே முத்து தம்பி தான் என்னை வந்து இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றினாரு, அவர் மூலமாக தான் இப்போ நான் நல்லா இருக்கேன். இங்கே வீட்டுக்குள்ளே வந்த ஒரு ஆள் நகைக்காக எனக்கு இவ்வளோ பிரச்சனை செஞ்சார், ஆனால் சரியான நேரத்துக்கு வந்த முத்து தம்பியால் நான் நல்லா தான் இருக்கேன், என்னை காப்பாற்றினது முத்து தான், வேற யாரும் கிடையாதுன்னு அந்த அம்மாவும் முத்துவுக்காக பேசி முத்துவுக்கு செயினெல்லாம் போட்டுவிட்டு மாலையெல்லாம் போட்டுவிட்டு முத்துவை புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே என்கிட்ட நிறைய சொத்து இருக்குது, நிறைய பணம் இருக்குது, ஆனால் உதவி செய்ய யாருமே இல்லை, இந்த முத்து தம்பிக்காக நான் இந்த ஒரு பரிசை கொடுக்க விரும்புகிறேன் அப்படின்னு முத்துக்கிட்ட ஒரு 3.5 லட்ச ரூபா பணத்தையும் கொடுக்குறாங்க. தம்பி, இதை நான் உங்கள் ஃபோன் நம்பர் இருக்கிறதுனால உங்களை ஏற்கனவே வர வச்சு இந்த பணத்தெல்லாம் கொடுக்கணும்னு நினச்சேன். ஏன்னா உங்கள் நல்ல மனசுக்கு ஏதாவது செய்யணும்னு என் வீட்டுக்காரரும் சொன்னார். இந்த பணத்தை நீங்கள் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்ல, பணம்லாம் வேண்டாமா, பணத்துக்காக நான் யாருக்கும் உதவி செய்ய மாட்டேன், நீங்கள் நல்லா இருக்கிறீங்கல்ல அதுவே போதும்னு சொல்ல, ஏன் தம்பி, என்ன உன் அம்மாவா நினச்சி நான் உதவி செய்கிறத நீ வாங்கிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி இங்கே முத்துவை பாராட்டி பேசுகிறது மட்டும் இல்லாமல் தாங்கிட்ட இருந்த பணத்தையும் முத்துக்கிட்ட கொடுக்குறாங்க. முத்துவும் ரொம்ப சந்தோஷமாக அவங்க கிட்டேருந்து வாங்கிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே வீடியோ ஆதாரமாக தான் ஃபோனில் எடுத்துட்ருக்காரு செல்வம். எடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ஆதாரம் போதும் செல்வம், அந்த பொய் சொல்லி ஏமாத்தின அருணுக்கு நான் பாடம் புகட்ட, அந்த அருண் சொன்னது எல்லாமே பொய் தான்னு அருணுக்கு ஃபோன் பண்ணால் அப்படி தான் பேசுவேன், உன்னால் என்ன செய்ய முடியும்னு என் முன்னாடி திமிரா பேசினால அவன் வேலையே இல்லாமல் செய்கிறானா இல்லையான்னு பாரு. வேலை இருக்கிற திமிரில் தானே இவன் இப்படி பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கான், இவனை போய் சீதா நம்பிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு தான் கிட்ட இருந்த வீடியோவை எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி போட்டு விடுறாரு முத்து. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வீடியோவை எல்லாரும் பார்த்து முத்துவை பாராட்டுறாங்க. அப்போ அந்த போலீஸ் அருண் வந்து என்னவோ மீடியா முன்னாடி தான் தான் அந்த அம்மாவுக்கு உதவி செஞ்சதா சொன்னார், அதுக்காக தான் பெரிய பொறுப்பெல்லாம் கிடச்சதா சொன்னாரே, அது எல்லாமே பொய் தானா அப்படின்னு அருணை பற்றி எல்லாரும் தப்பாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அருண் பொய் சொல்லிட்டாருன்னு எல்லாருக்கும் தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் முத்து செஞ்ச உதவியை தான் தான் செஞ்சதா சொல்லி இப்படி ஒரு பொறுப்பை வாங்குறாருன்னா இவர் ஒரு நல்ல போலீஸே கிடையாது போல அப்படின்னு அருணை பற்றி எல்லாரும் இப்படி பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு அங்கே மேலதிகாரியும் அருணுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு, என்ன அருண் ஃபோனெல்லாம் பார்த்தீங்களா? அந்த முத்துவால் உங்களுக்கு இன்னும் பிரச்சனை தான் வரப்போகுது, ஏன்னா நீங்கள் பொய் சொல்லியிருக்கீங்க. முத்து செஞ்ச உதவியை தான் செஞ்சதா சொல்லி மீடியா முன்னாடி அந்த பேச்சு பேசுனீங்க. பொய் சொல்லி இப்படி ஒரு பொறுப்பு வாங்கணும்னு என்ன அவசியம் உங்களுக்கு? நீங்கள் ஏன் இப்படி தப்புக்கு மேலே தப்பு செய்கிறீங்க? அதெல்லாம் ஒரு காரணமாக வச்சு முத்து நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கான். முதல்ல அந்த வீடியோவை பாருங்கள், அதுக்கப்புறமா பேசுங்க. உங்களுக்கு நீங்கள் சொன்ன பொய்யால் வேலையே இல்லாமல் ஆனாலும் ஆகலாம் போல். இப்படி நல்ல பேர் வாங்குறதுக்கு உங்களுக்கு வேறு வழி கிடைக்கலையா? முத்துவும் நீங்களும் தான் அந்த அம்மாவை காப்பாற்றிருக்கீங்கன்னா நடந்த உண்மையை தெளிவாக சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு நான் தான் தனியாக போனேன், அந்த அம்மாவை காப்பாற்றினேன்னு என்னென்னவோ பேசி ஒரே நாளையில் நல்ல பேரும் இல்லாமல் செஞ்சிட்டீங்கல்ல, இனி உங்கள் வேலையவாவது நல்லபடியாக பார்த்துக்கோங்க அப்படின்னு ஃபோனை பேசிட்டு ரொம்ப கோபமாக வைக்கிறாங்க. இங்கே ஒன்றும் புரியாமல் அவமானப்பட்டு நிற்கிற அருணுக்கு இந்த முத்து இப்படி செய்வான்னு எதிர்பார்க்கவே இல்லை. நான் என்னவோ சரி நம்மளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு, பெரிய பொறுப்பெல்லாம் கிடச்சா நல்ல சம்பளம் கிடைக்கும், சீதாவை எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினச்சா இப்படி நடந்துருச்சே. முத்து என்னவோ ஒரு வீடியோவை போட்டு எல்லாருக்கும் உண்மையை நிரூபிச்சிட்டானே, இனி யாரும் என்னை மதிக்க மாட்டாங்க, இனி எப்படி நான் வேலைக்கு போக முடியும் அப்படின்னு அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாரு அருண். சீதா, மீனா, அண்ணாமலைன்னு வீட்டில் உள்ள எல்லாருக்குமே இங்கே முத்து நல்லது செஞ்ச விஷயம் தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் அங்கே முத்து யாரை காப்பாற்றினாங்களோ அவங்களே முத்துவுக்கு செயினெல்லாம் கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் பணத்தெல்லாம் கொடுத்து பெரிய மரியாதை செலுத்தியிருக்காங்க அப்படின்றதும் தெரிய வந்து அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இதை பார்த்த விஜயா, ஒரு சின்ன உதவி செஞ்சால் இவ்வளோ பெரிய பணம்லாம் கொடுப்பாங்களா? அதுவும் இந்த முத்துவுக்கு போய் பணம் கிடச்சிருக்கு, நகை கிடச்சிருக்கு, என்னது இது அப்படின்ற மாதிரி விஜயா யோசிக்கிறாங்க. மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் மீனாவுக்கு அப்போ தான் அருணை பற்றி தெரியுது.
அருணும் என் வீட்டுக்காரரும் சேர்ந்து தான் அந்த அம்மாவை காப்பாற்றிருக்காங்க. ஆனால் அருண் நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக என் வீட்டுக்காரரை பற்றி சொல்லாமல் அவருக்கு பெரிய பொறுப்பு கிடைக்கணும், அதன் மூலமாக நல்லா சம்பாதிக்கணும்னு நினச்சி அடுத்தவங்களை ஏமாத்துனதுனால அருணை இப்போ எல்லா வசமாக என் வீட்டுக்காரர் மாட்டி விட்டுட்டாரு. என் வீட்டுக்காரர் சொன்னது சரிதான், இந்த அருண் ரொம்ப பொய் சொல்வார் போலையே அப்படின்ற மாதிரி மீனாவுக்கும் அருண் மேலே ரொம்ப கோபம் வருது. முத்துவை நினச்சி சந்தோஷப்படுறாங்க. இங்கே அருண் வேலைக்கு போகாமல் அவமானப்பட்டு நிற்க உடனே இங்கே சந்திரா சீதா கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா முத்து தம்பி உதவி செஞ்சதை தான் தான் செஞ்ச உதவியா எல்லார்கிட்டையும் சொல்லி நல்ல பேர் வாங்கின அந்த அருண் நல்லவன் நினச்சிட்ருக்கியா? அந்த ஆளை கல்யாணம் பண்ணணுன்னு தான் நீ வேற யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்ருக்கியா? இப்போ பாரு, ஓ மாமா முத்து தான் நல்லவர், பொய் சொல்லி ஏமாத்தின அருணை நீயே நினச்சாலும் நான் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து வேலைக்கு கூட போகாமல் முத்துவால இப்படியெல்லாம் தெரிஞ்சிருச்சே, எல்லாருக்கும் தெரிஞ்சு இப்போ மறுபடியும் மீடியாவில் வந்து என்ன கேள்வி கேட்டால் நான் என்ன பதில் சொல்ல, அவமானப்பட்டு தான் இருக்கு நிற்கணும் போலன்னு யோசிக்க அருணோட அம்மா வந்து என்னாச்சு அருண்னு கேட்க, அம்மா அந்த முத்து மறுபடியும் பிரச்சனை செஞ்சுட்டான், இப்போ நான் வேலைக்கு போனால் எல்லாரும் என்னை கேள்வி கேட்பாங்கம்மா, அது மட்டும் இல்லை அங்கே இருக்க ஆஃபீஸர்கிட்டலாம் நான் எப்படிம்மா பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லும்போது, இதுக்கு தான் சொன்னேன் அந்த சீதாவை நீ கல்யாணம் பண்ண வேண்டான்னு, அந்த குடும்பத்தால் உனக்கு எவ்வளோ பிரச்சனை வருது பாத்தியா, நீ உன் வேலையை மட்டும் பார்த்துருக்கணும், என்னைக்கு அந்த சீதாவை பார்த்தியோ அன்னையிலேருந்து முத்துவால் உனக்கு பிரச்சனை தான், நீ என்ன சொன்னாலும் சரி சீதா இந்த வீட்டுக்கு மருமகளாக வரவும் முடியாது, நீ அந்த சீதாவை கல்யாணம் பண்ணவும் வேண்டாம். அந்த முத்து என்ன நினச்சிட்டு இருக்கான், நீ என்ன தப்பு செய்கிற, எப்படி உன்னை மாட்டி விடலானே அவன் யோசனை பண்ணிட்டு இருக்கானா, இப்போ உனக்கு வேலையில் கிடைச்ச அந்த ஒரு பொறுப்பும் இல்லாமல் செஞ்சிட்டான்ல, இப்போ பாரு நீ தானே அவமானப்பட்டு நிற்கிற, முத்துவை சமாளித்து அவன் மனசெல்லாம் மாற்ற முடியாது, ஏன்னா அவன் உன் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கான். அப்படி இருக்கும்போது அந்த முத்துவால் கிடைக்கிற எந்த ஒரு விஷயமும் நம்மளுக்கு வேண்டாம். முத்து குடும்பத்தில் இருக்க சீதாவை கண்டிப்பாக நீ கல்யாணம் பண்ணிக்கவே தேவையில்ல, நீ முதல்ல போய் என்ன ஏதுன்னு இருக்கிற பிரச்சனையை சமாளித்து உன் வேலையை மட்டும் பாரு. ஒவ்வொரு நாளும் அந்த முத்துவால பிரச்சனை செஞ்சு நீ தான் அவமானப்பட்டு நிற்கிற, எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது அருண் அப்படின்னு பேசிட்டு போகிறாங்க. இங்கே சீதாவும் ஃபோன் பண்ணி, என்ன ஆச்சு அருண், எங்கள் மாமா தான் அப்போ அந்த நல்லதெல்லாம் செஞ்சாரா, நீங்கள் என்னவோ அந்த அம்மாவை காப்பாற்றினலாம் என்கிட்ட சொன்னீங்க, உங்களுக்கு உங்கள் வேலையிலேயே பெரிய பொறுப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க, இன்னும் சம்பளம்லாம் நிறைய வரப்போகுதுன்னு சொல்ல நானும் சந்தோஷப்பட்டேனே, இப்போ என் மாமா தான் அவங்கள காப்பாற்றினதா, அப்போ நீங்கள் சொன்னது எல்லாமே பொய் தானா, உங்களுக்கு போய் சப்போர்ட் பண்ணி நின்னேனே, என்ன சொல்லணும், நீங்கள் பொய் சொல்லி ஏமாத்துவீங்களா அருண்? இதை தான் என் அக்காவும் மாமாவும் எப்பயும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, வேலையில் அந்த அருண் ரொம்ப பொய் சொல்கிறாரு, அடுத்தவங்களை ஏமாத்துவாருன்னு. நான் அது எதையும் நம்பலை. ஆனால் இன்னைக்கு நான் உங்களை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்காக என் அக்காவெல்லாம் நான் திட்டினேன். என் அப்பா இருந்தால் நான் ஆசைப்பட்ட கல்யாணத்தை செஞ்சு வச்சுருப்பாங்க. நீங்கள் யாரும் என் மேலே உண்மையான பாசமாக இல்லை, அதனால தான் இங்கே அருணை கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டீங்கன்னு என் அக்காவை அந்த கேள்வி கேட்டேன். ஆனால் நீங்கள் நல்லவரே இல்லைன்னு முத்து மாமா வாழையே நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். இனி எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க, நீங்களே நினச்சாலும் உங்களை நான் கல்யாணம் பண்ணவே மாட்டேன்னு அழுதுகிட்டே ஃபோனை வச்சிடுறாங்க சீதா.
இங்கே வீட்டில் இருக்க மீனா யோசிக்கிறாங்க, என் வீட்டுக்காரர் உண்மை என்னன்னு நிரூபிச்சிட்டாரு, அந்த அருண் நல்லவரே இல்லைன்னு இனியாவது சீதாவுக்கு புரிய வரும். சீதா அருண் மேலே உள்ள அந்த நம்பிக்கையிலையும் பாசத்துலேயும் என்னால் நிற்க வச்சு கேள்வி கேட்டா, அப்பா இருந்தா நான் ஆசைப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருப்பாரு, நீயும் முத்துமாமா மனசை மாற்ற மாட்டிக்கிற, உங்களுக்கு அருண் மேலே இருக்கிற கோவத்தில் என் வாழ்க்கையை இப்படி செய்கிறீங்களே, அருண் என்னை ரொம்ப விரும்புகிறாரு, நான் கல்யாணம் பண்ணால் அருணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லியும் யாரும் எனக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறீங்க, கல்யாணத்துக்கு நீங்களே உதவாமல் இருந்தால் எப்படின்னு கேள்வி கேட்டால இந்த அருண் ஏமாத்தின விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சீதா இனியாவது அந்த அருண் யாருன்னு புரிஞ்சுக்கிட்டோம், இனியாவது அருண் நல்ல ஒரு முடிவாக சீதா எடுத்தா நல்லது தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த முத்துவுக்கு நல்ல பேரும் புகழும் பாராட்டும் கிடைச்சது மட்டும் இல்லாமல் இப்படி அவங்க முத்துவுக்கு உதவி செய்கிற மாதிரி 3.5 லட்ச ரூபா பணத்தையும் கையில் கொடுத்து செயினெல்லாம் போட்டு இங்கே ரொம்ப மரியாதை செலுத்துனதெல்லாம் பார்த்துட்டு இங்கே அண்ணாமலை சந்தோஷப்பட்டு நிற்க இங்கே விஜயாவுக்கு தாங்க முடியல. இந்த முத்துவுக்கா இப்படிலாம் நல்லது கிடைக்கணும் அப்படின்னு நினைக்க இங்கே பணத்தை மீனா கிட்ட கொடுக்குறாங்க. உடனே மீனாவும், என்னங்க இது, அவங்க உங்களை புகழ்ந்து பேசுவாங்கன்னு நினச்சேன், ஆனால் இப்படி பணம்லாம் கொடுத்து உதவி செஞ்சுருக்காங்களேன்னு சொல்ல, மீனா இன்னொரு கார் வாங்கலாம்னு நினைக்கிறேன் மீனா, அதன் மூலமாக நம்மளுக்கு இன்னும் வருமானம் நல்லா வரும்ல, ஏற்கனவே 2 கார் இருக்குது, 3வதும் கார் வாங்கி விட்டால் நமக்கு தானே வருமானம் வரும் அப்படின்னு சொல்ல, செய்யலாங்க, உங்கள் நல்ல மனசுக்கு தான் எல்லாம் நல்லபடியாகவே நடக்குது, ஆனால் இந்த அருண் எங்க இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்ல, பாத்தியா அந்த அருண் எவ்வளோ பொய் சொல்லியிருக்கான்னு, உண்மையை நிரூபிச்சிட்டேன்ல, அருணுக்கு வேலையே இல்லாமல் ஆனாலும் ஆயிரும், ஏன்னா அவன் வேலைக்காக தானே பொய் சொல்லி ஏமாத்திருக்கான், அவன் செஞ்ச உதவி என்னன்னு சரியாக சொல்லியிருக்கணும், உண்மையை சொல்லியிருக்கணும், ஆனால் செஞ்ச உதவி நான், பேர் வாங்குறது அந்த அருணா, அதான் நானும் இப்படி ஒரு வீடியோவை போட்டேன், அதனால் அவனுக்கு இப்போ எல்லாரும் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்பாங்க, அவமானப்பட்டுக்கிட்டு அந்த அருண் இன்னைக்கு வேலைக்கே போகலன்னா பார்த்துக்கோயேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. உடனே அண்ணாமலை மீனா கிட்ட சொல்கிறாங்க, ஏமா மீனா, இப்போயாவது நீ முத்துவை புரிஞ்சுக்கிட்டியா? அருணை உன் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்ச, இப்படி தான் செய்யாத ஒரு வேலையை செஞ்சதா சொல்லி பேர் வாங்குறதெல்லாம் என்னம்மா இது? இந்த முத்து இருக்க போய் உண்மை என்னன்னு எல்லாருக்கும் தெரிய வந்தது. இல்லைனா அருணை நம்பி அவங்களே பெரிய பொறுப்பெல்லாம் கொடுத்து பாராட்டியில் பேசியிருப்பாங்க. முத்து என்னைக்கும் பொய் சொல்ல மாட்டான், ஆனால் இந்த அருண் நல்லவனாக இருந்தால் பொய் சொல்லியிருக்கக்கூடாது. அங்கே யார் காப்பாற்றுனது என்ன செஞ்சாங்கன்னு உண்மையை தானே சொல்லியிருக்கணும். என் கூட முத்துவும் தான் இருந்தார், அவரும் சேர்ந்து தான் நாங்கள் காப்பாற்றணும்னு சொல்லியிருந்தா அவருக்கு பெரிய பொறுப்பெல்லாம் கிடச்சிருக்காது. அதனால அந்த உண்மையை மறைச்சிட்டான்ல அருண். ஆனால் முத்து நேர்மையாக அவன் செஞ்ச உதவியால் அவனுக்கு பாராட்டு மட்டும் இல்லைம்மா, நிறைய பேர் ஃபோன் பண்ணியெல்லாம் வாழ்த்து சொல்கிறாங்க. அந்த வீட்டில் உள்ளவங்களும் அந்த அம்மாவும் முத்துவுக்கு மரியாதை செலுத்த பணம்லாம் கொடுத்துருக்காங்க. அதனால் உண்மைதாம்மா என்றைக்கும் எல்லாருக்கும் வந்து வெளிவரும். இந்த மாதிரி பொய் சொல்கிறவங்கெல்லாம் அவமானப்பட்டு தான் நிற்கணும். இனியாவது யோசித்து சீதாவுக்கு அருணை கல்யாணம் பண்ணி வைக்கலாமா வேண்டாமான்னு நீங்கள் தாம்மா நல்ல முடிவாக எடுக்கணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிடுறாரு. உடனே முத்துவும் கிடைச்ச பணத்தை வச்சு நல்லபடியாக ஒரு கார் வாங்கணும், அதன் மூலமாக வருமானம் வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இங்கே மீனா கார் வாங்கலாமா அப்படின்னு கேட்க, இல்லைங்க மாடியில் ரூம் கட்டலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலையும் உங்கள் ரெண்டு பேருக்கும் எது சரின்னு படுதோ அதை செய்யுங்க, ஏன்னா இது முத்துவோட நேர்மைக்கு கிடைச்ச பணம், அது மட்டும் இல்லாமல் செயினெல்லாம் போட்டிருக்காங்களே முத்துன்னு சொல்ல, ஆமாப்பா பெருசாக செயினெல்லாம் போடணும்னு எனக்கு ஆசையே இல்லை, ஆனால் அவங்களா ஆசைப்பட்டு இதெல்லாம் கொடுத்தாங்கப்பா. மீனா இது உனக்கு தான் மீனா, நான் எங்கே போட்டுட்டு பெருசாக வெளியில் போக போகிறேன், உனக்குன்னு நான் நகையெல்லாம் வாங்கி தரணும்னு நினச்சேன், அவ்வளோ வருமானம் வரல, ஆனால் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சால் நல்லது நடக்கும்னு மட்டும் புரிஞ்சுக்கிட்டேன், இது உனக்கு தான் அப்படின்னு அவங்க மூலமாக கிடைச்ச அந்த நகையை மீனாவுக்கு கொடுக்க மீனா சந்தோஷப்படுறாங்க. நமக்கெல்லாம் நல்லதே நடக்காது, பெருசாக சம்பாதிக்க மாட்டோம், ஏன் நகை வீடுன்னு எதுவுமே வாங்க மாட்டோம்னு உங்கள் அம்மாவே அந்த பேச்சு பேசியிருக்காங்க. ஆனால் நீங்கள் செஞ்ச உதவியால் இப்படி நல்லதெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க அப்படின்னு மீனா அந்த பணத்தை வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே இங்கே மனோஜும், என்னம்மா இது, அந்த முத்து என்னவோ அந்த அம்மாவை காப்பாற்றுனதுக்கு இப்படிலாம் செஞ்சுருக்காங்க, ஆனால் எனக்கு மட்டும் ஏம்மா நல்லா தான் சம்பாதிக்கிறேன், வெளியில் கடன் வாங்கின பணத்துக்கு வட்டி கொடுக்கவே சரியாக போயிடுதுமா, எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்ல, ஏன் தெரியுமா, அதுக்கு காரணம் உன் பக்கத்தில் இருக்க ரோகிணி, அவளை கல்யாணம் பண்ணால் எப்படிடா உனக்கு நல்லது நடக்கும், மீனா கூட இருக்கிறதுனால தான் முத்து என்னதான் ட்ரிங்க்ஸ் பண்ணாலும் என்னதான் சவாரிக்கே போலனாலும் அவனுக்கு தேடி வருது இந்த பணம் நகை எல்லாமே, ஆனால் உனக்கு அப்படி வர மாட்டேங்குதுல்ல, அந்த ரோகிணியை என்னைக்கு வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறியோ அன்னைக்கு தான் உனக்கு எல்லாம் நல்லதாகவும் நடக்கும், உனக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையும் அமையும். ரோகிணி இருக்கிற வரைக்கும் நீ இப்படியே அடுத்தவங்கள பார்த்துட்டு கண் கலங்கி நிற்க வேண்டியதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே முத்துவும் மீனாவும் பேசி முடிவெடுத்து அவங்களுக்கு மூணாவது காரையும் வாங்குறாங்க. இதை பார்த்துட்டு அண்ணாமலை சந்தோஷப்படுறாரு. அங்கே இருந்த பணத்தில் முத்து மீனான்னு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு காரை வாங்கிட்டு வராங்க. அந்த காரை அண்ணாமலை விஜயான்னு வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு காமிக்கிறாங்க. இங்கே அண்ணாமலை சாவி எடுத்து கொடுக்க அந்த காரில் மீனாவை வச்சு இங்கே கோயிலுக்கும் கிளம்பி போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பாத்தியா விஜயா, எந்த பையன் படிக்கலை, எந்த பையனால் வீட்டில் நிம்மதியே இருக்காதுன்னு நினைக்கிறையோ அந்த பையன் முத்துவால தான் நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அவன் அடுத்தவங்களுக்கு செய்கிற உதவியால் அவனுக்கு நல்லதெல்லாம் நடக்குது. அதுலேயும் மீனா கூட இருக்கிறதுனால எப்பயுமே முத்து தலை நிமிர்ந்து தான் இருப்பான். அவன் உண்மையாகவே நல்லது செஞ்சுருக்கான் அப்படின்னு சொல்ல, ஆமாங்க என்னவோ சரி, அந்த மீனா முத்து நீங்கள் எப்பயும் பாராட்டுற மாதிரியே அவங்களுக்கெல்லாம் நடக்குது. ஆனால் என்ன செய்ய, நான் நம்பி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த ரோகிணியால் ஒன்றும் நடக்க மாட்டேங்குதே. இவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க, ஆனால் என் பையன் மனோஜுக்கு அப்படி சந்தோஷம்னா என்னன்னே தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே உள்ளே போகிறாங்க விஜயா. முத்துவும் மீனாவும் புதுசாக வாங்கின காரில் அங்கே கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே பூக்கடையில் அவங்க அம்மா இருக்கிறத பார்த்துட்டு மீனா, அம்மா பாருங்கம்மா, நாங்கள் இன்னொரு கார் வாங்கியிருக்கோன்னு சொல்ல அங்கே சீதா அமைதியாக நிற்கிறாங்க. அக்காவை அந்த பேச்சு பேசிட்டோம், ஆனால் இன்னைக்கு அருணை பற்றி புரிஞ்சுக்கிட்டேன், அக்கா கிட்ட போய் எப்படி பேசேன்னு மீனா கிட்ட பேசாமல் தனியாகவே நிற்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, அத்தை அந்த அருணை பற்றி புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, நான் வந்து என்ன தப்பும் செய்யலை, நான் தான் உதவி செஞ்சேன்றது எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி நான் ஒரு வேலை செஞ்சேன் பார்த்தீங்களா, அந்த அம்மாவே முன் வந்து எனக்கு பணம் கொடுத்தாங்க, அதன் மூலமாக நாங்கள் காரெல்லாம் வாங்கியிருக்கோம், இந்த காரையும் நான் வந்து இந்த கார் மூலமாகவும் வருமானம் பார்க்கலாம்ல, மாடியில் ரூமெல்லாம் கட்டணும், நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனா தான் போட்டிருந்த அந்த நகையவும் காமிக்கிறாங்க. இதை கூட அவங்க தாம்மா என் வீட்டுக்காரருக்கு பரிசாக கொடுத்துருக்காங்க, பெருசாக இவரால் சம்பாதிச்சு நகை வாங்க முடியலனாலும் இப்படி அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு அதன் மூலமாக கிடைச்ச நகையை கூட எனக்கு தாம்மா கொடுத்துருக்காரு அப்படின்னு முத்து செஞ்ச உதவிக்காக முத்துவுக்கு கிடைச்ச எல்லாத்தையுமே நான் மீனாக்கு தான் தருவேன் அப்படின்ற மாதிரி பேசி சந்தோஷமாக இருக்க உடனே இங்கே முத்து சொல்கிறாரு, என்ன சீதா ஏன் தனியாக நிற்கிறான்னு கேட்க, அது ஏன் மாப்பிள்ள அருணை பற்றி புரிஞ்சுக்கிட்டா, உங்கள் ரெண்டு பேரையும் தப்பாக நினச்சிட்டு இருந்தால இப்போ உங்ககிட்ட எப்படி பேசுறதுன்னு அவமானப்பட்டு நிற்கிறா, இந்த குடும்பத்துக்குன்னு நீங்கள் எல்லாரும் நல்லது செய்கிறீங்க, அந்த அருண் நல்லவனே இல்லைன்னு சொன்னப்ப சீதா நம்பலை, இப்போ உங்கள் மூலமாகவே உண்மை தெரிஞ்சு இப்போ அந்த அருணை நான் விரும்பலை, கல்யாணம் பண்ணலை அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டு நிற்கிறா அப்படின்னு சொல்ல மீனா சொல்கிறாங்க, சீதா நீ இனியாவது புரிஞ்சுக்கோ, உன் மாமா ரொம்ப நல்லவர், அவர் மற்றவங்களுக்கு உதவி மட்டும்தான் செய்வார், பிரச்சனை செய்யணும்னு நினைக்க மாட்டார். ஆனால் அந்த அருண் அப்படி இல்லை, தனக்குன்னு வரும்போது அவர் எவ்வளோ வேணாலும் பொய் சொல்லுவார், அடுத்தவங்கள ஏமாற்றுவார். இப்படிப்பட்ட அருணை நீ கல்யாணம் பண்ண உன் வாழ்க்கையிலையும் நீ ஏமாந்து போய் தான் நிற்கணும். உன் மாமா அந்த அம்மாவுக்கு முன்னாடி போய் உதவி செய்ய அவங்களே பாரு உன் மாமாவுக்கு எந்தெந்த பரிசெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பணம் கொடுத்து நகையவும் கொடுத்து அவங்கள காப்பாத்துனதுக்கு அவங்க நன்றி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நீ பார்த்தல்ல, இதில் எது உண்மைன்னு நீயே புரிஞ்சுக்கோ. பொய் சொன்ன அருண் உண்மையா இல்லை உண்மையை மட்டுமே சொல்லிட்டு இருக்க உன் மாமா நல்லவரான்னு புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையில் எது முக்கியம்னு நீ தான் ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும், இல்லை அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு நீ தான் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை கூட்டிகிட்டு கோயிலுக்கு போக இங்கே வந்து சீதா கண் கலங்கி நிற்கிறாங்க. தனக்கு வேலையும் இல்லாமல் வெளியில் போனால் எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க, இப்படி அவமானப்பட்டு நிற்கிற மாதிரி இந்த முத்து செஞ்சிட்டாரே அப்படின்னு சொல்ல மறுபடியும் மீடியாவில் உள்ள எல்லாரும் அருணை தேடி வராங்க. என்ன சார் நீங்கள் ஏதோ அந்த அம்மாவுக்கு நீங்கள் தான் உதவி செஞ்ச மாதிரி எல்லாரும் முன்னாடியும் உங்களை நீங்களே பெருமையாக பேசிகிட்டு இருந்தீங்க, இப்போ நீங்கள் சொன்னது எல்லாமே பொய்ன்ற மாதிரி அந்த முத்துவால் ஒரு வீடியோ எல்லாருக்கும் தெரிய வர இப்போ அவர் தான் உண்மையாக அந்த அம்மாவுக்கு உதவி செஞ்சுருக்கிறத அந்த அம்மாவே சொல்லி எவ்வளோ பெருமையாக முத்துவை பாராட்டி பேசினாங்க. நீங்கள் ஏன் இவ்வளோ பொய் சொன்னீங்க, இவ்வளோ தைரியமாக பொய் சொல்கிற நீங்கள் இப்படிப்பட்ட பொறுப்பில் இருக்கிறீங்களே அப்படின்னு கேள்வி கேட்க அருணால் பதில் சொல்ல முடியல. உடனே அருண் வேற வழி இல்லாமல், ஆமாம் அன்னைக்கு அந்த அம்மாவுக்கு உதவி செஞ்சது முதல்ல முத்து தான், அது மட்டும் இல்லாமல் முத்து மட்டும் அங்கே வரலன்னா என்னால் அவங்கள காப்பாற்றிருக்க முடியாது, முத்துவால் தான் இப்போ அந்த அம்மா நல்லா இருக்காங்க, எனக்கு இந்த மாதிரி முத்துவால எல்லா உண்மையும் வெளியில் வரும்னு தெரியாமல் நான் தேவையில்லாமல் பொய் சொல்லி இப்படி மாட்டிக்கிட்டேன். அந்த ஆளுங்களை நான் அங்கே கூட்டிகிட்டு போனப்போ நான் தான் அந்த அம்மாவை காப்பாற்றினேன், இந்த ஆளுங்களையும் மாட்டி விடணும்னு சொல்லி இப்படி சொல்லிட்டேன். ஆனால் உண்மையாகவே உதவி செஞ்சது முத்து தான். நான் சொன்ன பொய்க்காக எல்லார்கிட்டேயும் நான் மன்னிப்பு கேட்குறேன். இதனால் எனக்கு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லைன்னு முத்துவை பெருமையாக பேசி முத்துக்கிட்ட மன்னிப்பும் கேட்டு தான் சொன்ன பொய்க்காக எல்லார்கிட்டையும் அதே மீடியா முன்னாடி அருண் மன்னிப்பு கேட்டு அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாரு. இப்படி அருண் தன்னுடைய வேலையில் இருக்கும்போதே பொய் சொல்லி ஏமாத்தினதால இங்கே அருணுக்கு இனி வேலையே இல்லைன்னு சொல்லி அவர் சொன்ன பொய்யால் அருணுக்கு வேலையும் இல்லாமல் ஆயிடுது. முத்து மேலே கோவப்பட்டோம், ஆனால் இப்படி ஒரு பெரிய பொறுப்பில் இருக்க நானே பொய் சொல்லியிருக்கக்கூடாது, அடுத்தவங்களை ஏமாற்றிருக்கக்கூடாது. இப்படி முத்துவால் எனக்கு வேலையும் இல்லாமல் ஆயிடுச்சு. நான் பொய் சொன்னதால் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டும் நின்றுட்டேன். இனி கண்டிப்பாக என்னால் சீதாவை கல்யாணம் பண்ணிக்கவே முடியாது. முத்துவுக்கும் மீனாவுக்கும் பிரச்சனை தரணும்னு சொல்லி அங்கே காரில் பிரேக் இல்லாத உண்மையை மறைச்சேன். ஆனால் இப்போ என்னாலேயே நான் இப்படி வசமாக மாட்டிக்கிட்டேனே, தலை குனிஞ்சு நிற்கிறேனே அப்படின்னு அருண் கண் கலங்கி நிற்கிறாரு. ஆனால் முத்துவும் மீனாவும் அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு அதன் மூலமாக அவங்களுக்கு ஒரு பெரிய பரிசும் கிடைக்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷமாக தன்னுடைய வாழ்க்கையவும் நடத்திட்டுருக்காங்க. இதை பார்த்துட்டு விஜயா, ரோகிணின்னு எல்லாருக்கும் ரொம்ப கோவம் வருது. எந்த என்றைக்கும் இல்லாமல் இந்த முத்துவுக்கு மட்டும் பெரிய பரிசு கிடைக்குது, சந்தோஷமாக இருக்கிறாங்க, காரெல்லாம் வாங்குறாங்க, மீனாவுக்கு நகை கிடைக்குது. அது எப்படி இவங்க மட்டும் இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க? எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சமாளித்து ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடுறாங்களே, மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலான்னு திட்டம் போட்டாலும் நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு ரோகிணியும் விஜயாவும் கோவமாகவே இருக்காங்க. ரோகிணி யோசிக்கிறாங்க, சும்மாவே விஜயாத்தை நம்மளை எப்போ பார்த்தாலும் திட்டுவாங்க, இதில் முத்துவும் மீனாவும் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு இங்கே எனக்கு எதுவும் பிரச்சனை செஞ்சிடக்கூடாது. மீனா கூட இருக்க போய் தான் முத்துவுக்கு இப்படி நல்லதெல்லாம் நடக்குது. ஆனால் என்னால் மனோஜுக்கு பெரிய எந்த ஒரு வருமானமும் வரமாட்டேங்குதுன்னு விஜயாத்தை என்ன வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு வேற நினைக்கிறாங்க. சீக்கிரமாக இந்த பிரச்சனைக்கு எல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். மனோஜ் கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறுறதால நானும் மனோஜும் தனி கொடுத்தனம் போகணும் அப்படின்றத வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லி மனோஜை இந்த வீட்டிலேருந்து முதல்ல கூட்டிகிட்டு போகணும். அப்போ தான் மீனா முத்து மாதிரி நானும் மனோஜும் சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு ரோகிணி ஒரு முடிவெடுக்கிறாங்க. முத்து செஞ்ச உதவியை தெரிஞ்சுக்கிட்ட எல்லாரும் வீடு தேடி வந்து முத்துவை பாராட்டுறாங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி முத்துக்கிட்ட நல்லபடியாக பேசுகிறாங்க, புகழ்ந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மீனா முத்து ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சால் நமக்கு நல்ல பேர் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் புகழும் பாராட்டும் தேடி வருன்றதை புரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் நானும் மீனாவும் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி மீனாவும் முத்துவும் இப்படி பேசிக்கிறாங்க, சந்தோஷமாகவும் இருக்காங்க. சீதா அருணோட கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்பட்ட சத்யா முத்து மூலமாக உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு முத்து மாமா நம்ம குடும்பம் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் அருணை சீதாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டாம்னு நினச்சிருக்காரு. இதை நானே புரிஞ்சுக்கல. ஆனால் முத்து மாமா உண்மை என்னன்னு நிரூபித்ததால் அருணை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். இனி நம்ம குடும்பத்துக்கு நல்லது செய்கிற முத்து மாமா என்ன முடிவெடுக்கிறாரோ அதை தான் நாமளும் ஒத்துக்கணும், சீதாவோட வாழ்க்கையிலேயே நடக்கணும் அப்படின்னு முத்து செஞ்ச இந்த நல்ல செயலால் இங்கே சத்யாவும் மனசு மாறி முத்துவை புரிஞ்சுக்கிறாரு. முத்து மாமா நேர்மையாக பொய் சொல்லாமல் இருக்க போய் தான் அவருக்கு எல்லாமே நல்லதாக வருது. அதனால் என் அக்கா மீனாவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்கன்னு முத்துவை புரிஞ்சுக்கிட்டு மீனா முத்துவை நினச்சி சந்தோஷப்படுறாரு சத்யா.